என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை. நாம் எல்லாருமே அப்பா கிட்ட இன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்கு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டி ஸ்ரீராம் கார்டனில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற இருக்கிறது. உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அதே போல் சென்னை MMDA colony Vallavan hotel அருகில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் 7 மணிக்கு பிரார்த்தனை, அங்கே 2 இடத்துல பிரார்த்தனை நடக்குது. உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் சாய்ராம். நம்மளுடைய சாய் பிரார்த்தனை சேனலில் 6 மணிக்கு நம்மளுடைய லைவ் வரும். துவாரகமாயில் நடக்கிற பாபாவுக்கு அபிஷேகம், ஆரத்தி, பாடல், பஜன், அன்னதானம் இது எல்லாமே லைவில் வரும். நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம். நீங்களும் அந்த நேரத்தில் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். அப்பா உங்கள் பிரார்த்தனையை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நம்ம தெரியப்படுத்தலாம். நம்மளோட பிரார்த்தனைகள் அனைத்தும் அப்பா எப்படி நிறைவேற்றி கொண்டு வருகிறார் என்பதை நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு ஒரு சில பிரார்த்தனை நிறைவேறினவங்க நம்மக்கிட்ட பாபா கிட்ட நன்றியை சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல அந்த நன்றியை பாபாவுக்கு சொல்லிடலாம். உங்கள் பிரார்த்தனை நீங்களும் இதை போல் நன்றி அப்பா கிட்ட சொல்லணும். அதுக்காக தான் இந்த பதிவு. உங்கள் பிரார்த்தனைகள் சீக்கிரம் நிறைவேறி அப்பாவுக்கு நீங்கள் சீக்கிரமாக நன்றி சொல்லுவீங்க சாய்ராம்.
சாய்ராம் வணக்கம். உங்களுக்கு கோடான கோடியில் நன்றி சாய்ராம். நீங்கள் சொன்னது மாதிரி நான் கடன் அடைக்க ஆரம்பித்தேன். நல்லபடியாக இன்னைக்கோட கடன் முடிஞ்சுது சாய்ராம். நான் 3 லட்சம் கடன் கட்டி முடிச்சுட்டு நீங்கள் சொன்னது மாதிரி நான் ஃபாலோ பண்ணேன் சாய்ராம். கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். அதே மாதிரி இன்னைக்கோட கடனை கட்டி முடிச்சிட்டேன் சாய்ராம். 1 லட்சம் இருந்துச்சு, 1 லட்சம் இன்னைக்கோட முடிச்சிட்டேன். உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் அப்பாவுக்கு பல கோடி நன்றிகள் சாய்ராம். ஆமாம், இனி வீடு தான் ஆரம்பிக்கணும் சாய்ராம். இனி ஒரு 3-3.5 லட்சத்துக்கு மேலே இருக்குது வீட்டு ஆரம்பம். ஆமாம், வீடு தான்.
இந்த சாய் சகோதரி தன்னுடைய 3 லட்ச கடனை அடைச்சிட்டாங்களாம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள் சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் உங்களுடைய கடனை அடைக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணலாம் சாய்ராம். ஒவ்வொருட பிரார்த்தனையும் நல்லா இருக்குது. இங்கே ட்ரெயின் சவுண்டு போகுது. ட்ரெயின் முடிஞ்சோடனே நம்ம பேசலாம்.
ஜெய் சாய்ராம்ண்ணா. நான் கேரளாலேருந்து பிரசிதா பேசுகிறேங்கண்ணா. அண்ணா, என் 2 பொண்ணுங்களுக்கு காய்ச்சல்னு சொல்லிட்டு பிரார்த்தனை வச்சுருந்தேங்கண்ணா. இப்போ 2 பொண்ணுங்களுக்கும் காய்ச்சல் நல்லா ஆயிடுச்சுங்கண்ணா. 8 நாளாக என் சின்ன பொண்ணு எந்திரிக்காமல் படுத்துகிட்டே இருந்தாங்கண்ணா. காய்ச்சல் நல்லாகவே இல்லைங்கண்ணா. அப்பாட்ட பிரார்த்தனை வச்ச பிறகு காய்ச்சல் நல்லா ஆயிடுச்சுங்கண்ணா. அண்ணா, பிரார்த்தனை பண்ண அந்த குழந்தைங்களுக்கும் ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்களுக்கும் ரொம்ப நன்றிங்கண்ணா. அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றி அண்ணா. ஜெய் சாய்ராம்ண்ணா.
தான் குழந்தை 2 ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தது. நம்மக்கிட்ட பிரார்த்தனையை வச்சாங்க. அந்த 2 குழந்தைங்களும் நல்லபடியாக சரியாயிடுச்சு. இதே அந்த குழந்தைங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தை அப்பா கொடுக்கணும்னு வேண்டிக்கலாம் சாய்ராம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய் அண்ணா, என் பையனுக்கு அந்த வேலை கிடச்சிருச்சு. இப்போ பெங்களூரில் போகிறான் என் பையன். இப்போ வந்து கொஞ்சம் சம்பளமும் அதிகம் தான். உங்களோட பிரார்த்தனை எங்களுக்கு ரொம்ப இதாகிடுச்சு. உங்கள் பிரார்த்தனால என் பையனுக்கு நல்ல வேலை கிடச்சிருச்சு சாய் அண்ணா.
வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவர் நம்ம பிரார்த்தனை பண்ணோம், உடனே அவருக்கு வேலை கிடச்சிருக்கு. கண்டிப்பாக வேலை இல்லாத உங்கள் எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும்னு சொல்லி நம்மளுடைய பிரார்த்தனையை தொடர்ந்து பண்ணலாம் சாய்ராம்.
வணக்கம் சாயண்ணா. சாயண்ணா, ஒரு குட் நியூஸ் சாயண்ணா. சாயப்பா அருளால் என் பையன் அபிஷேக்குக்கு அவன் முன்னாடி பார்த்துட்டு கொண்டிருந்த கம்பெனிலேயே வேறு டீமில் ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க சாயண்ணா. ரொம்ப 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 சந்தோஷம் சாயண்ணா. எங்களுக்காக தாங்கள் பிரார்த்தனை செய்ததுக்கு கோடானு கோடி நன்றி சாயண்ணா. உங்களுக்கும் பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்ததுக்கு பிள்ளைகளுக்கும் என் அப்பன் சாய்நாதனுக்கும் கோடானு கோடி நன்றி சாயண்ணா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாயண்ணா. அவன் வேலை பார்த்து கொண்டிருந்த கம்பெனி ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க சாயண்ணா. அதுக்கப்புறம் ரொம்ப அழுது அப்பாட்ட வேண்டி கடைசி அப்பா வந்து அதே கம்பெனிலேயே வேற டீம்ல மாற்றி ஜாப் செலக்ட் செய்து கொடுத்துட்டாரு சாயண்ணா. உங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் அப்பாவுக்கும் கோடானு கோடி நன்றி அண்ணா. ரொம்ப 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 சந்தோஷம் சாயண்ணா.
ஓம்.
சாய்ராம், இதுதான் அப்பா. ரொம்ப சிரமத்தில் இருந்தாங்க. தான் பிள்ளைக்கு வேலை இருக்குது, ஆனால் அங்கே ரொம்ப டார்ச்சராக இருக்குது சாய்ராம், நான் என்ன பண்ணுறதுனால அப்பா அந்த டீமையே மாற்றி அங்கேயே வேலை கொடுத்துட்டாரு. உண்மையிலே இது மட்டும் இல்லை, இது மாதிரி ஏராளமான பிரார்த்தனைகள் நிறைய பேர் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு டைப் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க. நம்ம அதையும் பார்த்துடலாம். ஏன்னா எல்லாம் சாயனா நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதான் முக்கியம். ஒரு சாய் சகோதரி நம்மக்கிட்ட சொல்லிங்க, சாயனா என்னுடைய விசாவுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்களாம். விசா பல சிக்கல்கள் இருந்தது. சாயனா என்னுடைய விசா வந்து விட்டது. எனக்காக பிரார்த்தனை செய்த உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் என் இதயம் நிறைந்த நன்றிகள். நான் சீக்கிரமாக உரிய இடத்திற்கு போகிறதுக்கு எனக்கு பாபா துணையாக இருக்கணும். விசா வாங்கிட்டாங்க, இப்போ வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. கண்டிப்பாக உரிய இடத்துக்கு அவங்க போய் சேர்ந்துருவாங்க. அப்போ அதுக்கும் வழி செய்வார் சாய்ராம். இன்னொருத்தங்க, சாயனா என்னுடைய பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, தங்களிடம் கூறினோம். டெங்கு காய்ச்சல் வந்திருந்தது, இரத்த பிளேட் குறைவாக இருந்தது என்று சொன்னார்கள். பரிபூர்ணமாக இப்போது குணமாகி நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டோம். கிட்டத்தட்ட 7 நாட்கள் ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தோம். நான் ரொம்ப பயந்துருந்தேன். அப்போ தான் பிரார்த்தனை சேனல் பார்த்து உங்ககிட்ட நான் சொன்னேன். இப்போ குழந்தை ரொம்ப நலமாக இருக்கிறாங்க சாய்ராம், ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் நன்றி, பிரார்த்தனை செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த குழந்தை சந்தோஷமாக இருக்கும், எந்த குறையும் இல்லாமல் இருக்கும் சாய்ராம்.
சாய்ராம் வணக்கம். உங்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காரணம், நானும் என் கணவரும் மிகவும் சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்து வாழ்ந்திருந்தோம். ஒரு கட்டத்தில் விவாகரத்து செய்யலாம் என்று முடிவு செய்தபோது உங்களுடைய சாய் பிரார்த்தனை சேனல் பார்த்தேன். மன நிம்மதி கிடைத்தது. பிறகு உங்களிடையே நான் தொடர்பு கொள்ளலாமா என்று தயங்கி கொண்டிருந்தேன். அப்பா முன்னால் உட்கார்ந்து பிரார்த்தனை செய்துவிட்டு சரி உங்களோடு பேசலாம் என்று பேசினேன். நீங்கள் கூறிய சில அறிவுரைகளை நான் ஏற்றுக்கொண்டு சில வழிமுறைகளை நான் செய்து பார்த்து இப்போது என் கணவரே என்னை அழைத்து கொண்டு அவர் வீட்டுக்கு சென்று விட்டார். நாங்கள் இப்போது மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறோம் சாயண்ணா. எங்களை சேர்த்து வைத்த உங்களுக்கும் சாய் பிரார்த்தனை சேனலுக்கும் துவாரகமாய் ஆலயத்தில் வரும் குழந்தைகளுக்கும் எங்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன் நான். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்து கொண்டு வருகிறீர்கள். கண்டிப்பாக நானும் என் கணவரும் உங்களுடைய துவாரகமாய் ஆலயத்துக்கு நேராக வருகிறோம். எங்களுக்கு உங்கள் முகவரி அனுப்பி வைங்க சாயண்ணா. கண்டிப்பாக நாங்கள் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கன்னு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். கண்டிப்பாக கணவன் மனைவி சேர்ந்து வாழ்ந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சாய்ராம் வணக்கம். நான் பக்ரைனில் இருக்கிறேன் சாய்ராம். இங்கே வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். உங்ககிட்ட நான் சொன்னேன், சொல்லி எனக்கு 7வது நாளே நான் வேலை செஞ்சிருந்த கம்பெனிலேயே எனக்கு திருப்பி கூப்பிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாய்ராம். உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் எனது மனதார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா காரணம் என்னென்னா, வெளிநாட்டில் வேலை இல்லாமல் இருப்பது எவ்வளோ கொடுமை என்பதை நான் அனுபவிச்சிட்டேன். இந்த கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக நான் வேலை இல்லாமல் இருந்தேன். இப்போ தான் சாயனா எனக்கு இந்த நான் ஏற்கனவே வேலை செஞ்ச கம்பெனிலேயே எனக்கு கூப்பிட்டு கொடுத்துருக்குறாங்க. முன்னே இருந்த போஸ்டிங்கை விட எனக்கு பெரிய போஸ்டிங்காக கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இந்தியா வந்தால் உங்களுடைய துவாரகமாய் ஆலயத்துக்கு வந்து அப்பாவை தரிசனம் செய்கிறேன் சாய்ராம். உங்களுக்கும் நன்றி, அந்த குழந்தைகளுக்கும் நன்றி. கண்டிப்பாக உங்கள் சேவை தொடர்ந்து செய்யட்டும் சொல்லியிருக்கிறாரு. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றி சொல்லியிருக்கிறார் சாய்ராம். இப்படி ஏராளமாக நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு நன்றியை சொல்லியிருக்கிற அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம இந்த நன்றியை தெரிவிச்சுக்கலாம். நீங்களும் உங்கள் பிரார்த்தனையை அனுப்பி வைங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தெரியும் உங்களுக்கு. உங்கள் பிரார்த்தனைகளுக்கு அப்பா பாதத்தில் எழுதி வச்சு நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அப்பா உங்கள் கூட இருந்து எல்லா சகல செல்வங்களையும் செய்யணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.